வணக்கம்ப்பா. இந்த முகப்பருக்கள் வந்து ஒரு வயசில், இள வயசில் ஆணுக்கு பெண்ணுக்கு எல்லாத்துக்கும் வரக்கூடியது தான். அப்புறம் உடல் சூடு அதிகமானாலும் முகத்தில் பரு வரும். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, பரு வந்துருச்சுன்னா போய் கிள்ளவோ செய்யவோ அதை நோண்டிக்கிட்டு இருக்கவோ எதுவுமே பண்ண வேணாம். இந்த பட்டை, சுருள் பட்டை இருக்கு இல்லையா, சுருள் பட்டை, நாட்டுப்பட்டை, எந்த பட்டை, லவங்கப்பட்டை, அந்த பட்டையை கொஞ்சம் எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்சியில் அடித்து சலிச்சு நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு முகத்தை எத்தனை பருவு இருக்கோ, நிறையா இருந்தால் நிறையா, கொஞ்சமாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்து போட்டு அதில் தேன் கலந்து நைட்டில் படுக்க போகும்போது அங்கங்கே அங்கங்கே அப்படி வச்சு போட்டு நம்ம க படுத்துடணும். காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல் குளிச்சுக்கலாம், முகம் கழுவிக்கலாம். இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பருவும் சீக்கிரத்தில் ஆறும். அதுக்கான அடையாளங்கள், பருவம் அந்த இடத்துல கருப்பு கருப்பாக இருக்குல்ல, அந்த அடையாளமும் இருக்காது, ஓட்டை புள்ளி எதுவும் வராது. அதனால் அந்த பருவம் வந்து நீங்கள் இப்படி வந்து சரி பண்ணலாம். அதுதான் பட்டையும் தே பட்டைப்பொடியும் நெய் தேனும்.